Must அப்படின்னா வந்து வேண்டும் அப்படின்னு அர்த்தம், கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு வந்து அர்த்தம். அதுக்கு தான் must அப்படிங்கிற வேர்டை வந்து ஐ மீன் must அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். You must score ninety seven percentage அப்படின்னு நம்ம சொல்கிறோம். You must score ninety seven percentage to get seat அப்படின்னு வந்து சொல்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நீங்கள் டாக்டராக விரும்புகிறீங்க. ஸோ டாக்டராக விரும்புகிறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு நீ வந்து தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக நீ எடுக்கணும். தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் கண்டிப்பாக எடுக்கலை அப்படின்னா உன்னால் வந்து நீ டாக்டர் ஆக முடியாது, குவாலிஃபையே அதுக்கு கிடையாது, நீ குவாலிஃபைடே கிடையாது. ஸோ நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் எடுத்தால் தான் வந்து உன்னால் கண்டிப்பாக ஆக முடியும், சேஃபர் சைடில் நீ இருப்ப அப்படின்னு நம்ம சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா you must get ninety seven percentage அப்படின்னு சொல்லணும். You must score ninety seven percentage. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா யூ அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம், நீ இல்லைன்னா நீங்கள் அப்படின்னு வந்து அர்த்தம். ஸோ must அப்படின்னா கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு வந்து அர்த்தம். ஸ்கோர் இல்லைன்னா கெட் அப்படின்னா வந்து மார்க் எடுக்கிறது. ஸோ you must score அப்படின்னா வந்து நீ நிறைய, அதாவது ஸ்கோர் பண்ணணும், நிறைய வந்து மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கோர் அப்படிங்கிற வேர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கெட் அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் யூஸ் பண்ணலாம், எடுக்கணும் அப்படிங்கிற மீனிங்கில். அப்போ வந்து யூனா நீ இல்லைன்னா நீங்கள், must அப்படின்னா கண்டிப்பாக வேண்டும், கெட் அப்படின்னா எடுக்கிறது. So you must get ninety seven percentage அப்படின்னா தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் வந்து தொண்ணூற்றேழு மதிப்பெண் வந்து நீ வந்து தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் வந்து சதவீதம் வந்து நீ வந்து எடுக்கணும். எதுக்காக? டாக்டர் ஆகிறதுக்காக அப்படின்னு வந்து சொல்கிறோம். So to to become a doctor, அதாவது வந்து அந்த காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கிறதுக்காக வந்து நீ வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ மஸ்ட்னா என்னன்னு தெரியணும், கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இப்போ you must complete your homework அப்படின்னா வந்து நீ கண்டிப்பாக வந்து ஹோம்ஒர்க் வந்து முடிக்கணும், இல்லைன்னா நான் கிளாஸ்க்குள்ளே உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அர்த்தம். You must write the exam well அப்படின்னா வந்து நீ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வந்து நல்லா எழுதணும், இல்லைன்னா பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அர்த்தம். You must play well அப்படின்னா வந்து நீ கண்டிப்பாக நல்லா விளையாடணும், இல்லைன்னா அவனை வந்து ஜெயிக்க முடியாது, அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான player. So you must play well to defeat him, அவனை வந்து தோக்கடிக்கிறதுக்கு நீ ரொம்ப ரொம்ப நல்லா விளையாடணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ must அப்படின்னா கண்டிப்பாக வேண்டும் அப்படிங்கிற மீனிங்கில் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து must அப்படிங்கிற Usage. இதே மாதிரி இன்னும் நிறைய நம்ம பார்க்கலாம், எக்ஸாம்பிள்ஸோட நிறைய பார்க்கலாம். Selva English Academy அப்படிங்கிற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Take care, bye.